நெல்லு குத்த வாருங்கடி ஒலக்க பாட்டு பாடுங்கடி. நெல்லு குத்த வாருங்கடி ஒலக்க பாட்டு பாடுங்கடி. நெஞ்சுக்கு பிடிச்ச மச்சான நினச்சி நினச்சி குத்துங்கடி. நெஞ்சுக்கு பிடிச்ச மச்சான நினச்சி நினச்சி குத்துங்கடி. கண்ணுக்கு மைய திட்டுங்கடி கைவளவிய ஆட்டுங்கடி. கண்ணுக்கு மைய திட்டுங்கடி கைவளவிய ஆட்டுங்கடி. பொண்ணுக்கு அன்பு ரொம்ப இருக்குன்னு கட்டினவங்கிட்ட காட்டுங்கடி. பொண்ணுக்கு அன்பு ரொம்ப இருக்குன்னு கட்டினவங்கிட்ட காட்டுங்கடி. மரப்பை இழுத்து விட்டுக்கடி மல்லிகைப்பூவை வச்சுக்கடி. மரப்பை இழுத்து விட்டுக்கடி மல்லிகைப்பூவை வச்சுக்கடி. வரப்பில் சந்திக்கும் மச்சான பரிசம் போடச் சொல்லுங்கடி. வரப்பில் சந்திக்கும் மச்சான பரிசம் போடச் சொல்லுங்கடி. நெல்லு குத்த வாருங்கடி ஒலக்க பாட்டு பாடுங்கடி. நெல்லு குத்த வாருங்கடி ஒலக்க பாட்டு பாடுங்கடி. நெஞ்சுக்கு பிடிச்ச மச்சான நினச்சி நினச்சி குத்துங்கடி. நெஞ்சுக்கு பிடிச்ச மச்சான நினச்சி நினச்சி குத்துங்கடி.
அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.